Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நம்ம மீல் மேக்கர் மஞ்சுரியன் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாம் மீல் மேக்கரை சுடுதண்ணியில் நல்லா சாஃப்டாக ஆகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச இன்க்ரீடியன்ஸ்லாம் இப்போ பார்த்துடலாம். ஒரு குடமிளகா பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அரை ஸ்பூன் மிளகு, மூணு ஸ்பூன் வந்து தயிர், ஒரு ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர், மூணு ஸ்பூன் வந்து மைதா மாவு, ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் தேவையான அளவு உப்பு. சாஸுன்னு பார்த்தீங்கன்னா டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா சோயா சாஸ். இப்போ பாருங்கள், மீல் மேக்கர் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர், மைதா மாவு, மிளகாத்தூள், மிளகுத்தூள், உப்பு, கடைசியாக தயிர் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா மீல் மேக்கர்லேயும் அது வந்து கோட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கோட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம ஒன்று ஒன்று பொரித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி நாம் எடுத்து வச்சுருக்க எல்லா மீல் மேக்கரையும் பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா செவந்து ரெட் கலர் ஆனதும் நம்ம எடுத்து வெளில வச்சிடலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வெளியில் வச்சிடலாம் எல்லாத்தையும். இதே மாதிரியே ரிமைனிங் இருக்க எல்லா மீல் மேக்கரையும் பொரித்து எடுத்துருங்க. அடுத்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம்ல, அந்த இஞ்சி பூண்டை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
ஸோ இஞ்சி பூண்டு வதங்கிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதும் அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க குடமிளகாவை போட்டு வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி வெங்காயமும் குடமிளகாவும் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸ் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கூட உங்ககிட்ட எந்த கலர் குடமிளகா இருக்கோ அந்த கலர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நாம் மீல் மேக்கரில் சால்ட் போட்டிருக்கோம். அடுத்து சோயா சாஸ் ஒரு ஸ்பூன், மூணு ஸ்பூன் வந்து ரெட் சில்லி சாஸ். ஏன்னா நான் இதில் பச்சை மிளகா போடல, அதனால் கொஞ்சம் சாஸ் அதிகமாக ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகா வேணும்னாலும் போட்டுக்கலாம். அடுத்து ஒன்றையிலேருந்து ரெண்டு ஸ்பூன் வந்து டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கிண்ணத்தில் வந்து ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். அதை ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காகும். இப்போ அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுருங்க. பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க மீல் மேக்கரை உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியனை கட் பண்ணி போட்டு இறக்கிடுங்க. நான் இன்றைக்கி போடலை. நீங்கள் வெஜிடேரியன்னா கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே சூப்பராக இருக்கும். நான் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா சிக்கன் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சதுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக நம்மளோட மீல் மேக்கர் மஞ்சுரியன் ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.